கணவருடைய பேச்சை தட்டி கழிக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள். 4 ஆண்டு காலம் அந்த கட்சியிலே பயணிக்கிற போது எந்த விதமான பொதுக்கூட்டங்களோ நிகழ்ச்சிகளோ அல்லது ஆர்ப்பாட்டங்களோ எதிலும் கலந்து கொள்ளவில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரை யதார்த்தமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எப்போதுமே அண்ணன் கொஞ்சம் வித்தியாசமானவர். எப்படின்னா, யாரை பார்த்தாலும் இளவலைம்பார், யாரை பார்த்தாலும் என் தங்கையம்பார், அப்படியே அரவணைச்சு தன் பக்கம் கொண்டு வந்து இழுத்து உட்கார வச்சு காயப்படுத்தி வெளியில் அனுப்புவதில் கச்சிதமான மனிதராக இன்றைக்கும் முதலிடத்தில் விளங்கக்கூடியவர் அண்ணன் seeman அவர்கள். அந்த வகையில் என் மகள் வித்யாராணியை இன்றைக்கு அவர் காயடித்து நாம் தமிழர் கட்சியிலே இணைத்து கொள்ள வைத்திருக்கிறார். நாம் தமிழரும் இவர் வெளியேற்றப்படுவார் அல்லது நாம் தமிழரை இவர் ஆக்கிரமித்து தக்க வைத்து தலைமை பீடத்திற்கு வர வேண்டும் என்பது உங்களுடைய சித்தப்பாவுடைய கனவாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானுக்கு நான் முதல் எதிரியாக தெரிகிறேன். seeman என்கிற அந்த ஒற்றை தலைமையை அகற்று வரை நாம் தமிழரில் நான் பயணிக்க முடியாது என்றுதான் சற்று ஒதுங்கி இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறேன். வித்யாராணி நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளராக வருகிறார் என்றால் முதன் முதலாக என் மகளுடைய காலடியில் போய் கும்பிட்டு விழுந்து என் மகளை உருவாக்கிய பெருமை என் மகத்தான மாமனிதர் வீரப்பனாருடைய ரத்தம் சிறிதளவேனும் இருக்கிற காரணத்தால் என் மகன் இன்றைக்கு தலைமைப்பீடத்தை ஏற்றுக்கிறார் என்ற தகுதியோடும் நான் அவர் வளர்த்த சில காலம் நான் அவருடன் வாழ்ந்த காரணத்தால் என் மகள்தான் என் பிள்ளைதான், அவரிடத்திலே போய் நான் அவள் காலடியில் விடுவதை தப்பில்லை. கிட்டத்தட்ட மேட்டூரிலிருந்து குளத்தூர் பகுதிகளுக்கு வாக்குகள் கேட்டோ இன்ன பிற நிகழ்ச்சிகளுக்கோ 17 முறை சென்றிருக்கிற வீரப்பனார் அவர்கள் மேட்டூரிலிருந்து குளத்தூர் போகிற வழியில்தானே மூலக்காடு என்கிற இடத்திலே வீரப்பனாருடைய கல்லறை காட்சி தருகிறது. ஏன் ஒரு முறை கூட seeman அவர்கள் அந்த கல்லறைக்கு போய் மலர் மாலை வைக்கவில்லை? இதிலிருந்தே புரிகிறதா அவருடைய லட்சணம்? வீரப்பனாருடைய கல்லறையிலே போய் ஒரு காணிக்கை செலுத்தி அஞ்சலி செலுத்தி அந்த இடத்திலே மலர் வளையம் வைத்து மனதார வேண்டுகிற பக்குவத்தை மறந்து போன seeman எப்படி வீரப்பனாருடைய கொள்கையிலே தாங்கி பிடிக்கிற உன்னத தலைவன் என்று சொல்ல முடியும்? seeman வாய்கிலேயே பேசுவாரே ஒழிய நடைமுறைக்கும் செயல்முறைக்கும் ஒத்துவராத ஒரு காலம் ஒத்துவராத ஒரு மனிதராகத்தான் இன்று வரை இருக்கிறார். நாம் தமிழரில் நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து அயராது உழைத்து கோடிக்கணக்கில் செலவழித்து இன்றைக்கு நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கிற தோழர்கள், மகத்தான போர் மறவர்கள், ஈரோடு ஜெயராஜாக இருக்கட்டும், அல்லது சேலம் அருணாக இருக்கட்டும், பாரதி மோகனாக இருக்கட்டும், அல்லது புதுக்கோட்டை சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், காரைக்குடி மாறனாக இருக்கட்டும், ஏன் இன்றைக்கு மதுரையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிற வெற்றிக்குமரனாகட்டும், அல்லது தென் சென்னை மாவட்டத்தினுடைய மண்டல தலைவராக இருந்த புகழேந்தியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு ஆளுமைகள் கட்சியிலிருந்து விரட்டடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வித்யாராணியை அரவணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் வித்யாராணிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நான் கேட்குறேன். வீரப்பனார் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஒருவேளை சோற்றுக்கு அரிசி பருப்பு கொடுத்தவர்களா பாட்டாளி மக்கள் கட்சியினர்?
இல்லை, அவருடைய படத்தை பயன்படுத்துகிறாங்கல்ல, அவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்கல்ல?
துப்பு கெட்டவர்கள், துப்பு கெட்டவர்கள், கேவலங்கட்டவர்கள்.
மனிதர்களாக திரிகிற சில மடையர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறார்கள். வீரப்பனாருடைய கல்லறை இன்றைக்கு காட்சி பொருளாக இருக்கிறதே. காவிரிக்கரையின் ஓரத்தில் எங்கேயாவது ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு போய் அத்துமீறி நான் எங்களுடைய தலைவனாக, எங்களது எல்லை காவலனாக இருக்கிற வீரப்பனாருடைய கல்லறையை நாங்கள் கட்டி எழுப்புவோம் என்கிற வீரவசனத்தை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் பாட்டாளி மக்கள் கட்சியே. இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். வீரப்பனாருடைய படத்தை போட்டு அரசியல் செய்வதற்கு அருகதையற்றவர்கள், வக்கற்றவர்கள், அடித்தட்டு மக்களாக கிடக்கிற வன்னிய மக்களை காயப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த இளைஞர்களை படிக்க விடாமல் தடுக்கிறது, அந்த இளைஞர்களை வேலைக்கு செல்ல விடாமல் தடுக்கிறது, அந்த இளைஞர்களை குடித்துவிட்டு குமாரம் போட்டு குடும்பத்திலேயே பிரச்சனைகளை உருவாக்குகிற அளவிற்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது.
Agni News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நிகழக்கூடிய பல்வேறு அரசியல் சூழ்நிலை குறித்து பேசுவதற்காக தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன்.
தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தங்களுடைய பரப்புரையை ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக ஒரு அனைத்து தரப்பு மக்களும் ஒரு உன்னித்து பார்க்கக்கூடிய தொகுதியாக கிருஷ்ணகிரி தொகுதி இருக்குது. அங்கே வீரப்பனாருடைய மகள் வித்யாராணி அவங்க போட்டியிடுறாங்க. அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
1980களில் பெத்ரகவுடா என்கிற கர்நாடக மாநிலம் ஹன்னூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கிய அவரை ஆதரித்து மகத்தான எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் அவர்கள் மாதேஸ்வரன் மலை பகுதிகளில் இருக்கிற மலை கிராமங்களில் வாக்குகள் சேகரித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைத்த முதல் அரசியல் பயணம் வித்யாராணி குடும்பத்திற்கு. அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் 1989களுக்கு பிறகு வீரப்பனார் தலைமுறை வாழ்க்கையை ஏற்படுத்தியதற்கு பிறகு அரசியல் தளத்தை உன்னிப்பாக கவனிப்பவராகத்தான் இருந்தார். யாருக்கும் ஆதரவு கொடுக்கவில்லை. தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்கிற அரசியல் பயணத்தை மட்டுமல்ல, ஆயுத வழி போராட்டத்தை கையில் எடுத்து தலைமுறை வாழ்க்கையில் நாம் இருந்தாலும் கூட தன்னிகரில்லா ஒரு போர் முறையை, கெரில்லா போர் முறையை நாம் கையிலே வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை தனிநாடாக பிரிக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டி தமிழ் தேசிய மீட்சிப் படையையும் தமிழ்நாடு விடுதலை படையையும் தன்னகத்தை வைத்துக்கொண்டு களத்திற்கு போராடுகிற சூழலில்தான் 2000 ஆண்டிலே ராஜ்குமார் என்கிற கர்நாடக சூப்பர் ஸ்டாரை அழைத்துச் செல்கிற அற்புத நிகழ்ச்சிகள் அங்கே அரங்கேற்றமாகியது. இப்படித்தான் அவருடைய அரசியல் பயணம் இருந்தது. அவருடைய மறைவிற்கு பிறகு அவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய அன்னியார் முத்துலட்சுமி அவர்கள் சுயேட்சையாக பெண்ணாகரம் தொகுதியிலே போட்டியிட்டு 9600க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கி பின்தங்கி இருந்தார். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழலில் அவருடைய குடும்பம் மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பமாகத்தான் இன்றளவும் காட்சி தருகிறது. அதே அன்னியார் முத்துலட்சுமியார் அவர்கள் தற்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே மாநில மகளிரணி தலைவியாக இன்றைக்கு இருக்கிறார். அவருடைய சிறிய மகளான விமலாராணி என்கிற விஜயலட்சுமி அவர்கள் IT wing துறையிலே தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே மிகச்சிறப்பாக களப்பணியாற்றி வருகிறார் என்பது நம் அனைவருக்கும் அறிந்ததுதான். மரியாதைக்குரிய எனது மூத்த மகள் வித்யாராணி அவர்கள் 2020ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்வதற்கான ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அந்த நிர்பந்தம் என்னவென்றால், கணவனுடைய சொல் பேச்சை கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்ட என் மகள் வித்யாராணி அவர்கள் வேறு வழி இல்லாமல் ஜிபி ராதாகிருஷ்ணன் என்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர் போய் கன்வின்ஸ் பண்ணி எனது மகளை பாரதிய ஜனதாவிலே இணைத்தார்கள்.
இப்போ நிர்பந்தத்தில் தான் அவங்க வந்து பாஜகவில் சேர்ந்தாங்க.
ஆமாம், அந்த கொள்கையும் தெரியாது, கோட்பாடுகளும் தெரியாது, பாரதிய ஜனதாவினுடைய மூல மந்திரம் என்னவென்றே தெரியாத என் மகள் வித்யாராணி வேறு வழி இல்லாமல் கணவருடைய பேச்சை தட்டி கழிக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்தார்கள். 4 ஆண்டு காலம் அந்த கட்சியிலே பயணிக்கிற போது எந்த விதமான பொதுக்கூட்டங்களோ நிகழ்ச்சிகளோ அல்லது ஆர்ப்பாட்டங்களோ எதிலும் கலந்து கொள்ளவில்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் கலந்துருக்காங்கல்ல, சேர்ந்துருக்காங்க.
நல்ல கேள்வி, அதுக்கு தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதாவில் அவர் பணியாற்றுகிற போது அதனுடைய சித்தாந்தங்கள், அதனுடைய கொள்கைகள் நேர் முரணாக தென்பட்டதால் அவர் எங்கேயும் வந்து அரசியல் வேலை செய்யவில்லை, அமைதியாக இருந்தார்கள். இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரை யதார்த்தமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எப்போதுமே அண்ணன் கொஞ்சம் வித்தியாசமானவர். எப்படின்னா, யாரை பார்த்தாலும் இளவலையும்பார், யாரை பார்த்தாலும் என் தங்கையும்பார், அப்படியே அரவணைச்சு தன் பக்கம் கொண்டு வந்து இழுத்து உட்கார வச்சு காயப்படுத்தி வெளியில் அனுப்புவதில் கச்சிதமான மனிதராக இன்றைக்கும் முதலிடத்தில் விளங்கக்கூடியவர் அண்ணன் seeman அவர்கள். அந்த வகையில் என் மகள் வித்யாராணியை இன்றைக்கு அவர் காயடித்து நாம் தமிழர் கட்சியிலே இணைத்து கொள்ள வைத்திருக்கிறார். இது எப்படி பாரதிய ஜனதாவில் ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கொள்கையை பின்பற்ற முடியாமல் கூட அங்கே ஒரு 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் பயணித்து யாரென்றே தெரியாமல் வெளியேற்றப்பட்டாரோ, அதே போல் நாம் தமிழரும் இவர் வெளியேற்றப்படுவார் அல்லது நாம் தமிழரை இவர் ஆக்கிரமித்து தக்க வைத்து தலைமை பீடத்திற்கு வர வேண்டும் என்பது உங்களுடைய சித்தப்பாவுடைய கனவாக இருக்கிறது. நான் அன்பு மகளுக்கு அன்பான வேண்டுகோள் என்னவென்று சொல்லுகிறேன் என்றால், நமது தந்தையார், உங்களது தந்தையார், எங்கள் அண்ணன் காடுகளில் இருந்து அரசியல் பயணத்தை மிக தெளிவாக துல்லியமாக அடித்தட்டு மக்களுக்கும் அரசியல் பாடம் எடுக்கக்கூடிய வகையிலே களத்திலே நின்று போராடியவருடைய பிள்ளை நீங்கள். நீங்கள் காடுகளில் கர்ப்பப்பையில் உருவான சிசு. காடு கழனிகளில் அவர் யுத்தத்தை தொடங்குகிற போது கருவறையில் வளர்ந்த பிள்ளை நீங்கள். காடு கழனிகளில் மிகப்பெரிய ஆயுத யுத்தம் தொடங்குகிற போது நீங்கள் நிறைமாத கர்ப்பிணியாக உங்கள் தாயார் இருக்கிற போது பாலாற்று படுக்கைகளுக்கும் பக்கத்தில் வந்து எப்படியாவது தன் மனைவியை வெளியிலே அனுப்பி குழந்தை பெற வைக்க வேண்டும், அது ஆண் குழந்தையாக இருந்தால் அளாவளாவிய மகிழ்ச்சி அடைவேன் என்று தன் துணைவியார் முத்துலட்சுமியாரை பாலாற்று படுக்கையிலே வைத்து பரிசல் மூலமாக சிங்காபுரம் வனப்பகுதிக்கு அழைத்துச் செல்கிற அந்த பாங்கனை என்னிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஆக தான் நான் ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்வேன், ஓடத்தில் தண்ணீர் செம்பருத்தி பன்னீர் ஓடம் போய் ஊறு சேருமா என்கிற பாடலை அவர் வானொலிகளில் கேட்கிற போதெல்லாம் கண்கலங்கி அழுத வரலாறுகள் மறக்க முடியாதவை. அது மகத்தானது. நாங்கள் கேட்போம், ஏனென்னா அந்த பாடலுக்கு மட்டும் நீங்கள் அழுகிறீர்கள் என்று சொல்லுகிற போது சொல்வார், மூத்த மகளான வித்யாராணி கருவறையில் இருக்கிற போது அவள் பிரசவத்திற்காக என் மனைவியை நான் அவருடைய சொந்த ஊரான நெருப்பூருக்கு அனுப்பி வைக்கிற போது பாலாற்று படுக்கையிலிருந்து அனுப்பி வைப்பேன், அவள் பரிசலில் செல்வாள், திரும்பி திரும்பி கையசைத்து அந்த நடுசாமத்தில் நள்ளிரவு நேரத்தில் என்னை பிரிய மனமில்லாமல் பிரிந்து போகிற அந்த காட்சி என் நினைவுக்கு வருகிற போது இந்த பாட்டு பொருத்தமாக இருப்பதால் இந்த பாடலை நான் கேட்கிற போது அழுது தீர்த்திருக்கிறேன், அழுகிறேன் என்று எங்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், வித்யாராணி ஒரு யுத்த களத்தில் உருவான குழந்தையாக இருந்தாலும் ஒரு யுத்த களத்தில் பிறந்த குழந்தை. பிறந்தது போதே அவருடைய தாயார் சிறிது காலம்தான் அவருடன் பயணித்தார். மார்பிலே பால் குடித்து புரட்சியை விதைக்க வேண்டும் என்று மனதிலே நிலைநிறுத்திய அன்னியார் அவர்கள் தன் மகளை 6 மாத காலம் கூட ஒழுங்காக வளர்க்க முடியாமல் அன்னியாருடைய தகப்பன் பெற்றோர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் காடுகளை நோக்கி சென்ற பெருமை அன்னியாருக்கு உண்டு. பிறகு அம்மாச்சி தாத்தாவுடைய வளர்ப்பிலே தான் வித்யாராணி வளர்ந்தார்கள். பல்வேறு காவல்துறை நெருக்கடிகள், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்த போதெல்லாம் இந்த குழந்தையினுடைய ஆழ் மனதில் ஒரு புரட்சிகரமான எண்ணங்கள் உருவாகி கொண்டே இருப்பது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் அரசியலையும் யுத்தத்தையும் ஒன்றாக பாடம் படித்து வந்த வித்யாராணி அவர்கள் பள்ளிகளில் படிக்கிற போது வீரப்பனாருடைய குழந்தை என்று தெரிந்தால் அந்த பள்ளியை விட்டே நீக்குகிற அவலச்சூழலெல்லாம் அந்த காலத்தில் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ஒரு பொறியியல் படிப்பிலே வர வேண்டும் என்று கனவு கண்டார். ஆனால் தந்தையாருடைய கனவு வித்யாராணி அவர்களும் மிகப்பெரிய மருத்துவராக வேண்டும் அல்லது மிகப்பெரிய வழக்கறிஞராக வேண்டும், நீதியரசராக வர வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டார். அவருடைய தந்தையாரின் கனவை அவர் நிறைவேற்ற முடியாமல் போனது வியப்பு என்னவென்று நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஓரளவுக்கு படித்து இந்த உலக அரசியலை உற்று நோக்குகிற இடத்தில் மகள் வித்யாராணி வந்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நீங்கள் குறிப்பிட்டதைப் போல கிருஷ்ணகிரியிலே அவர் களம் காண்டு கொண்டிருக்கிறார். நான் கிருஷ்ணகிரியிலே இருக்கிற நண்பர்களிடத்திலே தொடர்பு கொண்டு கேட்டேன், கடுமையான பிரச்சாரங்களை உங்கள் மகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், மிக துல்லியமான அரசியல் நகர்வோடு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறாள் என்றெல்லாம் என்னிடத்திலே தம்பிகள் பேசுகிறார்கள். நான் அவர்களிடத்திலே சொன்னேன், நான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரானவல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானுக்கு நான் முதல் எதிரியாக தெரிகிறேன். ஆகையால் seeman என்கிற அந்த ஒற்றை தலைமையை அகற்று வரை நாம் தமிழரில் நான் பயணிக்க முடியாது என்றுதான் சற்று ஒதுங்கி இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை அகற்றி அந்த இடத்திலே என் மகள் வித்யாராணி நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளராக வருகிறார் என்றால் முதன் முதலாக என் மகளுடைய காலடியில் போய் கும்பிட்டு விழுந்து என் மகளை உருவாக்கிய பெருமை என் மகத்தான மாமனிதர் வீரப்பனாருடைய ரத்தம் சிறிதளவேனும் இருக்கிற காரணத்தால் என் மகன் இன்றைக்கு தலைமைப்பீடத்தை ஏற்றுக்கிறார் என்ற தகுதியோடும் நான் அவர் வளர்த்த சில காலம் நான் அவருடன் வாழ்ந்த காரணத்தால் என் மகள்தான், என் பிள்ளைதான், அவரிடத்திலே போய் நான் அவள் காலடியில் விடுவதை தப்பில்லை. ஆகையால் எதிர்காலத்தில் அவள் தலைமையை உருவாக்க வேண்டும், தலைமை பண்புக்கு ஆளாக வேண்டும், லட்சக்கணக்கான தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய வகையில் அவள் உருவாக வேண்டும் என்பதுதான் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்து பேசுகிற உனது சித்தப்பாவின் நிறைந்த கனவுகளாக நின்று கொண்டிருக்கிறேன்.
சீமானை வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வித்யாராணி இப்போ அந்த தொகுதியில் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்களிடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, seeman அவர்களுடைய அந்த கொள்கையும் என்னுடைய அப்பாவுடைய கொள்கையும் ஒன்று தான், அவர் பேசக்கூடிய எங்கள் அப்பா பேசுனதை தான் இப்போ சீமானும் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்குறாங்க.
இல்லை,
இப்போ நீங்கள் சீமானே தூக்கணும்னு சொல்கிறீங்க.
மகளுக்கு வந்து அரசியல் புரிதல் ஓரளவேனும் தெரிகிறது. சீமானுக்கும் வீரப்பனாருக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. முதல்ல அது என் மகள் வித்யாராணி உணர வேண்டும். seeman எப்பொழுது அரசியல் தளத்துக்கு வருகிறார் என்றால் ஈழத்தில் இறுதி யுத்தம் தொடங்கி 2009களுக்கு பிறகுதான் 2010 தான் மதுரை மாநாட்டை தொடங்கி ஒரு நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சியை உருவாக்கிய பெருமை அண்ணன் சுபா முத்துக்குமாருக்கு உண்டு. அவர் மிக
இப்போது சீமானுக்கு தொடர்பு, அதாவது வீரப்பனாரோடு சீமானுக்கு தொடர்பு இல்லை என்றாலும், ஆனால் அவருடைய மகளை கண்டறிந்து இங்கே இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்படுதுன்னு கண்டறிந்து வாய்ப்பு கொடுக்குறது அவர் தானே.
அதான் இல்லை, சீமானின் போலி வசனங்களை என் மகள் ஏதோ நம்பி இருக்கிறாள். அதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, நான் கேட்குறேன், வித்யாராணி என்கிற என் மகளுக்கு அன்பான வேண்டுகோளை நான் வைக்க இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட மேட்டூரிலிருந்து குளத்தூர் பகுதிகளுக்கு வாக்குகள் கேட்டோ இன்ன பிற நிகழ்ச்சிகளுக்கோ 17 முறை சென்றிருக்கிற வீரப்பனார் அவர்கள் மேட்டூரிலிருந்து குளத்தூர் போகிற வழியில்தானே மூலக்காடு என்கிற இடத்திலே வீரப்பனாருடைய கல்லறை காட்சி தருகிறது. ஏன் ஒரு முறை கூட seeman அவர்கள் அந்த கல்லறைக்கு போய் மலர் மாலை வைக்கவில்லை? இதிலிருந்தே புரிகிறதா அவருடைய லட்சணம்? அவருடைய திட்டம் என்னவென்று தெரிகிறதா? seeman வாய்கிலேயே பேசுவாரே ஒழிய நடைமுறைக்கும் செயல்முறைக்கும் ஒத்துவராத, ஒரு காலும் ஒத்துவராத ஒரு மனிதராகத்தான் இன்று வரை இருக்கிறார். ஆக வீரப்பனாருடைய கல்லறையிலே போய் ஒரு காணிக்கை செலுத்தி அஞ்சலி செலுத்தி அந்த இடத்திலே மலர் வளையம் வைத்து மனதார வேண்டுகிற பக்குவத்தை மறந்து போன seeman இப்படி வீரப்பனாருடைய கொள்கைகளை தாங்கி பிடிக்கிற உன்னத தலைவன் என்று சொல்ல முடியும்? என் மகள் தவறாக வழிநடத்தப்படுகிறார் என்று தான் நான் சொல்கிறேன். ஆனால் என் மகள் சரியாக வழிநடத்தப்பட வேண்டுமானால் seeman தலைமையை ஏற்காமல் நாம் தமிழரின் பயணிக்கிற லட்சோபக்கணக்கான தொண்டர்களுடைய தலைமையை ஏற்று நான் வழிநடக்கிறேன் என்று சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஆனால் ஏன் அதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், லட்சக்கணக்கான அந்த தமிழ் இளைஞர்கள் தேசிய தலைவன் பிரபாகரன் தலைமையை ஏற்று அவர் உருவத்தை பார்த்து அவருடைய உக்கிர போர்த்தன்மையை அறிந்து களத்திலே நின்று களமாடி வருகிறார்கள். ஆங்காங்கே சிறு குழுக்களாகவும் பெருங்குழுக்களாகவும் இணைந்து நாம் தமிழர் கட்சியிலே பணியாற்றக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று தேசிய தலைவனுடைய கொள்கைகளை தாங்கி பிடிக்கிற இளைஞர் கூட்டம் ஒரு பக்கம் போராடி கொண்டே இருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுவேன். நத்தம் சிவசங்கரன் என்கிற இனிய தோழர் நாம் தமிழர் கட்சியிலே கருத்துரை பரப்புரை தலைவராக இருக்கக்கூடிய அற்புத போராளி. இந்த போராளி நத்தம் பகுதிகளில், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற மலைகளை உடைக்கிற அட்டூழியத்தை எதிர்த்து அறப்போராட்டத்திலே களமிறங்கி சிறை சென்றவர். அவர் சிறை சென்று வெளியிலே வருகிற போது கண்ணீர் விட்டு கதறி ஒரு வார்த்தை சொன்னார். எந்த கட்சிக்காரரும் என்னை வந்து பார்க்கவில்லை, ஏன் நான் இணைந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரே என்னை சந்திக்கவில்லை, இதற்குத்தானா நான் போராடினேன், இதற்குத்தானா நான் இந்த களத்தை தொடங்கினேன் என்றெல்லாம் கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்தது இன்றளவும் இருக்கிறது. ஆக seeman எப்பேற்பட்டவர் என்பதற்கு சான்றுதான் நத்தம் சிவசங்கரன் கைதின் போது seeman என்ன செய்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் தமிழரில் நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து அயராது உழைத்து கோடிக்கணக்கில் செலவழித்து இன்றைக்கு நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கிற தோழர்கள், மகத்தான போர் மறவர்கள், ஈரோடு ஜெயராஜாக இருக்கட்டும், அல்லது சேலம் அருணாக இருக்கட்டும், பாரதி மோகனாக இருக்கட்டும், அல்லது புதுக்கோட்டை சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், காரைக்குடி மாறனாக இருக்கட்டும், ஏன் இன்றைக்கு மதுரையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிற வெற்றிக்குமரனாகட்டும், அல்லது தென் சென்னை மாவட்டத்தினுடைய மண்டல தலைவராக இருந்த புகழேந்தியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு ஆளுமைகள் கட்சியிலிருந்து விரட்டடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு மத்தியில் தெரிந்த முகமான பேராசிரியர் கல்யாண சுந்தரமும் சகோதரர் ராஜீவ்காந்தியும் அந்த இயக்கத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட வரலாற்றை என் மகள் வித்யாராணி படிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு சிறிய தகப்பனாக இருந்து நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
வித்யாராணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் முதலாக சீமானோடு சந்திப்பு ஏற்பட்ட போது seeman அவர்களும் அவருடைய மனைவி கயல்விழியும் ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. உனக்கு வந்து எந்த இக்கட்டான சூழ்நிலையும் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், மகளை போல் பார்த்துக்கிறோம், அதாவது அரசியல் களத்தில் எங்களுடைய வாரிசாக உங்களை வந்து நாங்கள் முன்னிறுத்துறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அளிச்சிருக்காங்க. அது வந்து எனக்கு பெரிய அளவில் ஒரு பாஜகவில் இருந்ததை விட நாம் தமிழர் கட்சியில் எனக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு இருப்பதையும் எனக்கு இவங்க ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு நம்பி தான் நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த நம்பிக்கை நீண்ட காலம் நீடிக்காது என்பது என் மகளுக்கு இன்னும் தெரியாமல் இல்லை, தெரியும், விரைவில் தெரிய வரும்.
இல்லை, அந்த நம்பிக்கை யாருக்கும் கொடுக்கல.
என்ன
தமிழக அரசியல் இப்போ பாமக வந்து வீரப்பனாரை பல இடங்களில் படங்களை பயன்படுத்தி பிரச்சாரங்கள் மேற்கொள்கிறாங்க. அவரை முன்னிறுத்தி பல இடங்களில் பண்ணியிருக்காங்க. அதாவது காடுவெட்டி குரு இருக்கார்ல, அவருடைய குடும்பத்தையும் கூட அவங்க வந்து பெரிய அளவில் முன்னிறுத்தலை. அவங்களுடைய குடும்பம் கூட பாமக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இப்போ வீரப்பனாருடைய மகளுக்கும் அவங்களும் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் வீரப்பனாருடைய பல விஷயங்களை வந்து சொல்லி வாக்கு கேட்டதும் இருந்திருக்கு. ஆனால் இப்போ கேட்கல, ஆனால் முன்னாடி கேட்டது இருந்திருக்கு, படங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் அவங்க காடுவெட்டி குரு அவர்களுடைய குடும்பத்தை அவங்க வந்து பெரிய அளவில் முன்னிறுத்தலை. இவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கல. ஆனால் seeman வந்து கண்டறிஞ்சு கொடுத்துருக்காருல.
நீங்கள் கேட்பது முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நிலைப்பாடை எடுத்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். முதல்ல இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய seeman வந்து என் மகளே நான் வந்து அரசியல் பாதையில் உனக்கு துணையாக இருக்கிறேன், அவங்களுக்கு ஒன்றும் இப்போ என்ன பெரிய நெருக்கடியில் இருந்துகிட்டு இருக்கிறாங்களா? இல்லை அண்ணன் வீரப்பனார் வந்து காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறாரா? இல்லையே, எந்த நெருக்கடியும் அவங்க இல்லையே. பட் அரசியல் ரீதியாக நெருக்கடிகள் வரும் என்றால் உன் கட்சிக்கு வந்தால் நெருக்கடி வரத்தான் செய்யும்.
உன்னுடைய தலைமை ஏற்றால் நெருக்கடி வரத்தான் செய்யும். அதை வேண்டுமானால் seeman அப்படி பேசியிருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வித்யாராணியை அரவணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் வித்யாராணிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நான் கேட்குறேன். வீரப்பனார் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஒருவேளை சோற்றுக்கு அரிசி பருப்பு கொடுத்தவர்களா பாட்டாளி மக்கள் கட்சியினர்?
இல்லை, அவருடைய படத்தை பயன்படுத்துகிறாங்கல்ல, அவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்கல்ல?
துப்பு கெட்டவர்கள், துப்பு கெட்டவர்கள், கேவலங்கட்டவர்கள், மனிதர்களாக திரிகிற சில மடையர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், வீரப்பனார் காடுகளில் போராடி கொண்டிருக்கிற போது அப்பாவி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு அடையாளத்திற்காக நான் சொல்லுகிறேன், நூற்றுக்கணக்கான வன்னிய தமிழச்சிகள் கற்பழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டார்களே, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போனது? நான் கேட்குறேன், அந்த கட்சியினுடைய இன்றைக்கு தலைமை தலைவராக இருக்கிற gk mani என்று சொல்லப்படக்கூடிய கோக்க மணி கோவிந்தப்பாடியை சார்ந்தவர் தானே. கோவிந்தப்பாடியை சுற்றி இருக்கிற கிராமங்கள், பல்வேறு கிராமங்கள், கருங்குளூராக இருக்கட்டும், பெரியதண்டா, சின்னத்தண்டா, நீதிபுரம், தார்காடு போன்ற பகுதிகளில், ஏன் ஏமனூர், செட்டிப்பட்டி, கோட்டையூர் போன்ற பகுதிகளில் இருக்கிற அப்பாவி வன்னிய தமிழச்சிகளை கொண்டு போய் மாதேஸ்வரமலை சித்திரவதை முகாமிலே அடைத்து வைத்து சிதைத்தார்களே, பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போனது? நான் கேட்குறேன். வீரப்பனாருடைய தளபதியாக இருந்த மாமரத்துக்காடு ஆறுமுகம், கருப்பணன் போன்றவர்களை, குறிப்பாக கோக்கா மணியினுடைய தூரத்து உறவான மாமன் வகைராக்களான அந்த கோட்டையூர் ஆறுமுகத்தையும் கருப்பனையும் இதே தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் பண்ணாரி முகாமிலே கொண்டு போய் வைத்து விசாரணை என்கிற பெயரில் ஒரு மாதம் வைத்துவிட்டு காட்டிற்குள் ஓடவிட்டு சுட்டு கொன்று அந்த ஆறுமுகத்தையும் கருப்பணனையும் தீக்கிரையாக்கி சாம்பலை கூட இன்று வரை அந்த குடும்பத்திற்கு கொடுக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போனது? வீரப்பனாருடைய கல்லறை இன்றைக்கு காட்சி பொருளாக இருக்கிறதே காவிரிக்கரையின் ஓரத்தில். எங்கேயாவது ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு போய் அத்துமீறி நான் எங்களுடைய தலைவனாக, எங்களது எல்லை காவலனாக இருக்கிற வீரப்பனாருடைய கல்லறையை நாங்கள் கட்டி எழுப்புவோம் என்கிற வீரவசனத்தை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் பாட்டாளி மக்கள் கட்சியே. ஏன் இது எங்களுடைய தேசம், இது எங்களுடைய பகுதி, எங்களுடைய பெல்ட்டு, நாங்கள் நின்னாதான் இங்கே எதையும் சாதிக்க முடியும்னு சொல்லுகிற தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறதானே பாப்பாரப்பட்டி, பாப்பாரப்பட்டிக்கு பக்கத்தில் தானே 18/10/2004 ஆண்டு வீரப்பனார் வந்து சுட்டு கொல்லப்பட்டதாக ஒரு பொய்யான நாடகத்தை உலகத்திற்கு பறைசாற்றியது காவல்துறை. ஏன் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை? இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். வீரப்பனாருடைய படத்தை போட்டு அரசியல் செய்வதற்கு அருகதையற்றவர்கள், வக்கற்றவர்கள். தலைவன் உருவாவதே ஒரு அடையாளத்துக்காக சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் தலைவன் உருவாகுவது, அதுவும் தலைமறைவு தலைவனாக உருவாகுவதே வன்னியர் சமூகத்திலிருந்து தான் உருவாகியிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டுக்கு நாம் நம்மளுடைய மகத்தான தலைவர் தமிழரசனை சொல்லலாம், புலவர் கலிய பெருமாளை சொல்லலாம். இந்த மாபெரும் தலைவர்கள் உருவானதே வன்னியர் சமூகத்தில் தான். ஆனால் அந்த தலைவர்கள் எல்லாம் வன்னியர்களுக்காக ஒருபோதும் நிற்கவில்லை, தமிழர்களுக்காக தன்னையே இழந்தவர்கள், தமிழர்களுக்காக போராடியவர்கள். ஏன் அவருடைய கொள்கையை பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரை இந்த மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கவில்லை? அடித்தட்டு மக்களாக கிடக்கிற வன்னிய மக்களை காயப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த இளைஞர்களை படிக்க விடாமல் தடுக்கிறது, அந்த இளைஞர்களை வேலைக்கு செல்ல விடாமல் தடுக்கிறது, அந்த இளைஞர்களை குடித்துவிட்டு குமாலம் போட்டு குடும்பத்திலேயே பிரச்சனைகளை உருவாக்குகிற அளவிற்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறதே ஒழிய, எந்த இளைஞர்களுக்காவது முற்போக்கு சிந்தனையோடு, எந்த இளைஞர்களுக்காவது மார்க்சினுடைய சிந்தனைகளோடு போதித்த வரலாறுகள் உண்டா?
தமிழரசனையும் கலியப்பெருமானுடைய வரலாறையும் சொல்லி இவர்களுக்கு ஊட்டி வளர்த்ததுண்டா? இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வீரப்பனாருடைய படத்தை போட்டு செல்வதற்கு? அண்ணன் தமிழரசனை காட்டி கொடுத்தது யார்? இதே வன்னிய தமிழர் தான் ஒருவன், வடிவேல் நாயக்கர் என்கிற ஒருவன் காட்டி கொடுத்தான் பெண்ணாட வங்கியை கொள்ளை அடிப்பதற்கு முன்னால். நான் கேட்கிறேன், அதே மாதிரி நீங்கள் புலவர் கலியப்பெருமாளை காட்டி கொடுத்தது யார்? அவர் வீட்டிலே வேலை செய்த வன்னிய சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் அவரை காட்டி கொடுத்தார். மலையூர் மம்பட்டியான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் 9 கொலைகளை செய்துவிட்டு காட்டுக்குள் தலைமறைவாக இருந்தபோது அவரை காட்டி கொடுத்தது யார்? கருப்பணன் என்கிற ஒரு வன்னிய தமிழர் தான் காட்டி கொடுத்தார். ஏன் இன்றைக்கு வீரப்பனாரை காட்டி கொடுத்தது யார்? அதுவும் வன்னிய தமிழர்கள் தான். இதையும் பாட்டாளி மக்கள் கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தான் காட்டி கொடுக்கிறீர்கள், நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்கிறீர்கள். ஆக எப்படி நீங்கள் வீரப்பனார் படத்தை போட்டுக்கொண்டு அரசியல் செய்வீர்கள்? தேவராஜ் என்கிற ஒரு அயோக்கியன் தான், தேவராஜ் என்கிற அயோக்கியன் தான் வீரப்பனாரை காட்டி கொடுத்தது.
அது அவங்க சமூகத்தை சார்ந்தவர்ன்றதால போடுறாங்க. ஓ, வீரப்பனார் வந்து அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அதை போட்டுக்கிறாங்க.
சமூகத்தை சார்ந்தவர்னா நீங்கள் போட்டு சொந்தம் கொண்டாடுவீங்களா? நான் கேட்குறேன், உங்களுக்கும் வீரப்பனாருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? நான் தான் இவ்வளோ விழாவாரி அடுக்கிறேன்னே. 1989ஆம் ஆண்டு பாட்டாளின்னு ஒரு பத்திரிகை நடத்துவதற்காக பெரிய தண்டாவில் தமிழாசிரியராக வேலை செய்த கோகா மணி அவர்கள் வீரப்பனார் இடத்துல 18,000 பணம் வாங்கி வந்தார். நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், இதுவரை பாட்டாளி என்கிற பத்திரிகை நடத்திய வரலாறுகள் உண்டா?
நேரபொதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.